வணக்கம் நண்பா. நீ சம்பாதிப்பது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதில் ஒரு பகுதியை சேமிப்பதற்காக ஒதுக்கி வைக்க வேண்டும். அதுவே ஆபத்து காலத்தில் நாம் எவர் கையையும் எதிர்பார்க்காமல் நம்மை நாமே பார்த்து கொள்ள உதவும். தேவைக்கே செலவு செய்யாமல் பிறர் கைகளை எதிர்பார்ப்பவன் கஞ்சன். தேவைக்கு செலவு செய்துவிட்டு மீதியை சேர்த்து வைப்பவன் புத்திசாலி. வரவுக்கு அதிகமாக செலவு செய்பவன் ஊதாரி. இதில் கஞ்சனும் ஊதாரியும் நிம்மதியாக வாழ முடியாது. எங்கெங்கோ தேடி பார்த்துவிட்டு கடைசியில் தான் விரும்பும் வாழ்க்கை தனக்கு அருகிலேயே இருப்பதாக உணர்கிறான் மனிதன். உன்னை நம்பினால் இந்த உலகில் வேறு எவரையும் நம்பி இருக்க தேவையில்லை. நீ உன்னை நம்பவில்லை என்றால் அந்த கடவுளே உன் எதிரில் வந்து நின்றாலும் உனக்கு உதவ முடியாது. உன் வாழ்க்கையில் உன் வெற்றியின் எல்லை என்பது உன் சிந்தனையின் எல்லைக்கு உட்பட்டது. என்னால் முடியும் என்ற சிந்தனையை கொண்ட மனிதன் எத்தகைய பெரிய இலக்கையும் அடைந்து கொள்கிறான். எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காத மனிதனுக்கு தான் இழந்த அனைத்தையும் தனது முயற்சியால் மீண்டும் பெறும் வல்லமை அவனிடம் மட்டுமே உள்ளது. எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும் என்று நினைக்கிறது வெறும் நம்பிக்கைதான். எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறது தான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உடைய மனிதன் எத்தகைய சூழ்நிலையையும் சரி செஞ்சிட்டு கடந்து வர முடியும். ஓடிக்கொண்டே இரு, உனக்கு தேவையான அனைத்தும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். வாழ்க்கையில் 2 நாட்கள் மிகவும் முக்கியமானவை. ஒன்று நீ பிறந்த நாள், மற்றொன்று நீ எதற்காக பிறந்தாய் என்று நீ உணர்ந்த நாள். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்றால் நீயும் அதற்கேற்ற முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஒரே மாதிரி முயற்சி செய்து கொண்டே இருந்தால் ஒரே மாதிரி விளைவுகளே உங்களுக்கு தேடி வரும். உங்களது இலக்கு பெரியதாக இருந்தால் நீங்கள் அதற்கேற்ப அதிகமாக முயற்சிகளை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிஜத்தில் நடப்பவைகளை பார்த்து உங்கள் கனவுகளை குறைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் கனவுகளை எப்படியாவது நிஜத்தில் அடைந்துவிட வேண்டும் என்ற மன உறுதியுடன் போராடி அதை அடைய முற்படுங்கள். அத்தகைய முயற்சிகளே உங்கள் கனவை நிஜமாக்கும். உங்கள் மனதில் உங்களுக்கு நீங்களே கட்டிக்கொள்ளும் சுவர்களால் தான் நீங்கள் அதில் கட்டுப்பட்டு நிற்கிறீர்கள். அதாவது உங்களை நீங்களே ஒரு எல்லை கோட்டுக்குள் நிற்கச் செய்கிறீர்கள். அந்த எல்லைகளை தகர்த்தெறிந்து என்னால் அனைத்தும் முடியும் என்ற மனநிலையுடன் நீங்கள் போராடினால் நீங்கள் நினைத்த இலக்கை உங்களால் அடைந்து கொள்ள முடியும். நீங்கள் முயற்சி செய்வதை அமைதியாகவும் மற்றவர்களுக்கு தெரியாமலும் பார்த்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் மற்றவர்கள் நம்மை தன்னம்பிக்கை இழக்கச் செய்யும் வாய்ப்பு உள்ளது. அப்படி முயற்சி செய்யும் நீங்கள் அடையும் வெற்றி அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு பெரியதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு வேலையை உடனே தொடங்க வேண்டுமென்றால் பேசுவதை நிறுத்திவிட்டு செயலில் இறங்குங்கள். இந்த உலகம் நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அதற்காக உங்களை மதிப்பதில்லை, என்ன செய்கிறீர்களோ அதற்கு ஏற்பவே உங்களை மதிக்கிறது.
உங்கள் மனதில் நீங்கள் நல்ல எண்ணங்கள் உண்டாக்கி வைத்திருக்கும் போதே உங்களை நோக்கி நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கிறீர்கள். அதனால் நல்ல எண்ணங்களையே சிந்திக்கத் தொடங்குங்கள். தோல்வி அடையாமல் வாழ்க்கையில் வாழ்வது வெற்றி அல்ல. இந்த உலகம் உன்னை எத்தனை முறை கீழே தள்ளினாலும் மீண்டும் எழ நினைக்கும் மனநிலையே உங்களுக்கு வெற்றியை தரும். மற்றவர் கூறுவதை கேட்டு அப்படியே நடக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன ஆக வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அந்த பொறுப்பை மற்றவர்களிடம் விட்டுவிட்டு நீங்கள் அடிமையாக வாழ வேண்டாம். உங்கள் முடிவுகளை நீங்களே தேர்ந்தெடுத்து சுதந்திரமாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் உன்னிடம் இருந்து மற்றவர்கள் திருட முடியாத ஒன்று என்பது கல்விதான். ஒரு பணக்காரனுக்கு தான் இருக்கும் இடத்தில்தான் சிறப்பு. ஆனால் ஒரு கற்றவனுக்கோ தான் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. எனவே கற்பதை நிறுத்தாதே. இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களே நாளைக்கு உங்களுக்கு தேவையான வலிமையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதனால் வெற்றி அடைய வேண்டும் என்ற முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். ஒரு செயலை செய்யும் முன் அது முடியாத ஒன்றாகவே இருக்கும். துணிந்து ஒருவன் மன உறுதியுடன் செய்ய நினைத்து அதை முடித்தால்தான் அது நிறைவேறும். அத்தகைய மனிதர்களே சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.